Your honour, small mistake big big mistake. என்னுடைய கட்சிக்காரர் இருவருமே தப்பை தப்பு இல்லாமல் செய்யக்கூடிய வித்தியாசமானவர்கள். ஆனாலும் இவர் செய்தது தப்பு தான். அவர்களை மன்னித்து குறைந்தபட்ச தண்டனை கொடுத்து திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, பல வருஷம் நாங்க தப்பு பண்ணிட்டோம். ஏதோ கொஞ்சம் திருந்தி வாழ்றதுக்காக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க இந்த வக்கீல் மூலமா. இனிமே நாங்க திருந்தி வாழ்ந்துக்கிறோம்.
Your honour, எனது கட்சிக்காரர் இருவருமே நல்லவர்கள். அவர்கள் செய்த தண்டனைக்கு தக்க தண்டனை கொடுத்து, குறைந்தபட்ச தண்டனை கொடுத்து அவர்களுக்கு திருந்த வாய்ப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் your honour. நன்றி ஆனர். இந்த பசங்க வாலிப முறுக்குல ரத்த ஓட்ட வேகத்துல பெரிய பெரிய தப்புகளை சின்னதா செஞ்சுட்டு போறாங்க. இவங்களை எப்படி திருத்துனே தெரியல. இவங்க வாலிப பருவத்துல சம்பாத்தியத்தை ஃபுல்லா இப்படி வக்கீலுக்கும் டாஸ்மாக்குக்கும் கொடுத்து வேதனையப்படுத்துறாங்க. இதெல்லாம் தேவையா? உழைக்கிற காசை அப்படியே குடும்பத்துக்கு ஊட்டி அந்த காசுல குதூகூலமா மகிழ்ச்சிகரமா சந்தோஷமா வாழ்ற விட்டுவிட்டு இப்படி வக்கீலை வந்து பார்த்து, ஐயா எவ்வளவு வேணா பீசு தர்றேன், எவ்வளவு வேணாலும் தர்றேன், என்னை காப்பாத்தி விடுங்கன்னு இதை கெஞ்சிற வேலையை விட்டுட்டு நல்லபடியா குடும்பத்தோட குடிக்காம நேர்மையா உண்மையா உழைச்சு வாழ்ந்தீங்கன்னா ஆயிரம் ரூபா காசோ பத்து ரூபா காசோ அதுல இருக்க மகிமையே தனியா. அதாவது உழைக்கிற காசு, உழைக்கிற வேர்வை துளி காசு என்னைக்கு வீண் போகாதியா. குடும்பமா குதூகலமா உண்மையா சந்தோஷமா வாழுங்கய்யா. குடியே விடுங்க, காசை வந்து வக்கீலுக்கு கொடுத்து விரயம் பண்ணாதீங்கய்யா. என்னுடைய அட்வைஸா எடுத்துக்கோங்க.